துரை வைகோவுடைய வழிகாட்டுதலின் பேரில் நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இன்றைக்கு வருகை தந்திருக்கிற அனைத்து மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகள், வைகோ செயல் வீரர்கள், இந்த பகுதியில் இருக்கிற எங்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு வந்து கொண்டிருக்கிற வியாபார மக்கள், பொதுமக்கள், அதே போல இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு துணையாக வந்திருக்கிற கண்ணியத்திற்குரிய மக்கள், எங்களுடைய செய்திகளை எல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி தமிழ்நாட்டிலே ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்காக இங்கே வருகின்றிருக்கிற பத்திரிகை துறையை சார்ந்த நண்பர்கள், ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் குமரி மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் சார்பிலும் நன்றியையும் வணக்கத்தையும் மீண்டும் ஒருமுறை தெரிவித்து இந்த போராட்டத்தை முடித்து வைத்து நம்முடைய மாநகர கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஜெரம் ஜெயக்குமார் அவர்கள் உரையாற்றி முடித்து வைப்பார்கள்.
குமரி மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் மாநகர கழக கழக நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகளுக்கும் அணியின் அமைப்பாளர் அனைவர்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் மாநகர கழகத்தின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, பட்ஜெட்டை தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே. ஒரு பைசா ஒதுக்காத நிதி அமைச்சரை கண்டிக்கிறோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, பட்ஜெட்டை தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே. ஒரு பைசா ஒதுக்காத நிதி அமைச்சரை கண்டிக்கிறோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.